Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது மொறு மொறுன்னு டேஸ்டியா சூப்பரான கோதுமை தோசை தாங்க எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போறோம். இந்த மாதிரி மொறு மொறுன்னு டேஸ்டியா நீங்க தோசை செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 தோசை சாப்பிட்றவங்க கூட 4 தோசை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்கும். இதுக்கு நீங்க தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, எந்த சட்னி வச்சாலும் சூப்பரா இருக்குங்க. ஆனா என்னோட ஃபேவரட் தேங்காய் சட்னி தான். வாங்க இதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல 1 கப்பு போல கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. நீங்க எந்த கப்ல அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்ல 1/4 கப்பு போல அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நீங்க மெஷர்மெண்ட் கப்ல எடுத்துக்கிட்டாலும் இதே அளவு தாங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் போல சீரகம், 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவா பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகா வந்து அதாவது பெரிய பச்சை மிளகாவை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்திருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலையை பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதே போலவே கொஞ்சமா கொத்தமல்லியும் நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துல பாதி வந்து நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கூட நீங்க வெங்காயத்தை விட்டுட்டு மீதி எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாம். அப்பதாங்க கோதுமை தோசை ரொம்பவே நல்லா இருக்கும் டேஸ்டியா. இப்போ இதுல தண்ணியை சேர்த்துக்கலாம். 1 கப்பு கோதுமை மாவுக்கு 3 கப்பு போல தண்ணியை சேர்த்துக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம 2 கப்பு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து 3வது கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு கட்டிப்படாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மொறு மொறுன்னு தோசை வேண்டாம், நார்மலா இருக்கிற மாதிரியே தோசை போதும்னா உங்களுக்கு 2 கப்பு தண்ணி வந்து கரெக்டா இருக்கும். அதோட கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு வேணும்னா இன்னொரு 1/4 கப்பு கூட நீங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஆனா 3 கப்பு தண்ணி வந்து சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மொறு மொறுன்னு தான் தோசை வரும். பாருங்க, 2 கப்பு தண்ணிக்கு வந்து இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வருங்க. இப்போ நான் வந்து 3வது கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நீங்க சேர்த்தீங்கன்னா தான் தண்ணியோட அளவு கரெக்டா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு தோசை கிடைக்கும். தண்ணி ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கடைசியா இதுல ஒரே ஒரு பொருள் தாங்க சேர்க்கணும். இஞ்சியை வந்து கொஞ்சமா நான் துருவி சேர்த்துக்கிறேன். இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறத விட எனக்கு வந்து துருவி சேர்த்துக்கிட்டாதாங்க ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு காமிச்ச அளவை விட பாதி தாங்க நான் சேர்த்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சிடணுங்க. அப்பதான் மாவு வந்து நல்லா ஊறி இருக்கும். அதோட பச்சை ஸ்மெல் வந்து இல்லாம இருக்கும். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்றேன். மாவு வந்து நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இதோட கன்சிஸ்டன்சியும் பாருங்க கரெக்டா இருக்கு. இந்த அளவுக்கு நீங்க தோசை ஊத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல மெல்லிசாவும் மொறு மொறுன்னு தோசை கிடைக்கும். நீங்க இந்த டைமே வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் வேணும்னாலும் இந்த டைம்ல கூட நீங்க பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம தோசை செய்ய ஆரம்பிக்கலாம். கல்லு சூடானதும் பாதி வெங்காயத்தை வந்து எண்ணெயில டிப் பண்ணிட்டு நீங்க தவால இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அதிகமா எண்ணெய் இருக்கக்கூடாதுங்க. நம்ம மாவு ஊத்துனதும் அப்படியே வந்து தவாலே ஒட்டிக்கும். இப்ப இந்த மாதிரி 2 கரண்டி வந்து மாவு எடுத்துட்டு தவால ஊத்திக்கோங்க. அங்கங்க இந்த மாதிரி கேப் விட்ட மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்தீங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு உங்களுக்கு தோசை கிடைக்கும். இப்போ ஒரு 10 செகண்ட் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் போல எண்ணெய் வந்து சேர்த்துட்டேன். கரெக்டா அந்த கேப்ல படுற மாதிரி நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா மொறு மொறுன்னு ஆகிட்டே வருது. இப்போ நம்ம திருப்பி பார்த்தோம்னா லைட்டா தான் ப்ரௌன் கலர்ல இருக்கும். நல்ல ப்ரௌன் கலர்ல ஆனாதாங்க நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்போ நம்ம தோசையை திருப்பிடலாம். நீங்க திக்கா தோசை ஊத்துற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த டைம்ல நீங்க வெங்காயம் சேர்த்துக்கிட்டா கூட நல்லா இருக்குங்க. நல்ல கோல்டன் கலர்ல பாக்கறதுக்கே சூப்பரா இருக்கு. இதை நீங்க சாப்பிட்டு பாருங்க. கோதுமை மாவுல தான் நீங்க பண்ணீங்கன்னு வீட்டுல இருக்கவங்க நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியா சூப்பரா இருக்கும். பாருங்க, இதை திருப்பும் போதே அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு தெரியுது. இப்ப அடுத்த தோசை எப்படி ஊத்தணுன்றத சொல்றேன். தவா வந்து நல்ல ஹீட்டா இருக்கும். அதனால கொஞ்சமா வந்து தண்ணி தெளிச்சுட்டு அந்த ஹீட்டை வந்து நம்ம கம்மி பண்ணிடணும். இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்ல காட்டன் கிளாத்தோ வச்சு இந்த தண்ணியை வந்து தொடச்சிடுங்க. மறுபடியும் வெங்காயத்தை வச்சு லைட்டா வந்து தேய்ச்சிடலாம். எண்ணெய் வந்து அதிகமா தவால இருக்கக்கூடாதுங்க. இப்போ வந்து எப்பவும் போல நம்ம வந்து மாவு வந்து சேர்த்துட்டோம்னா தவால வந்து கண்டிப்பா ஒட்டாது. உங்களுக்கு ஈஸியாகவும் எடுக்க வரும். அவ்வளோதாங்க டேஸ்டியான கோதுமை தோசை இப்படி தாங்க செய்யணும். ரவா தோசை நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும் பாருங்க. அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா இதில் மிளகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேப்பில் கரெக்டாக படுற மாதிரி நான் எண்ணெயை சேர்த்துட்டேன். நல்லா கோல்டன் கலரில் வந்த பிறகு தோசையை வந்து திருப்புங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் தேங்காய் சட்னி தாங்க அட்டகாசமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி நான் ரெண்டுமே ரெடி பண்ணியிருக்கேங்க. தக்காளி சட்னி வந்து 4 விதமாக எப்படி செய்யறது நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் வந்து அட்டாச் பண்றேன் பாருங்க. சூப்பரா நல்லா கிறிஸ்பியா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும்.